குழந்தைகளே, இன்று நாம் பார்க்க போகும் கதை அறிவால் உயர்ந்த சகோதரர்கள். பூஞ்சோலை என்ற கிராமத்தில் கந்தசாமி என்ற ஒரு ஏழை முதியவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு மூன்று மகன்கள் இருந்தனர். அவர் தம் மகன்களிடம் அடிக்கடி இவ்வாறு சொல்வது வழக்கம். என் அருமை குழந்தைகளே, நம்மிடம் நிலம், ஆடு, மாடு, பொன், பொருள் என்று எதுவும் இல்லை. அதனால் நீங்களே முயற்சி செய்து வேறு வகையான செல்வங்களை திரட்டிக்கொள்ள முயல வேண்டும். மேலும் மேலும் அதிக ஞானமும் அறிவும் பெற நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். எதுவும் உங்கள் கண் பார்வையிலிருந்து தப்பக்கூடாது. அதனால் நீங்கள் நிலங்களுக்கு பதிலாக நல்ல கூர்மையான அறிவை பெறுவீர்கள். பொண்ணுக்கு பதிலாக புத்திசாலித்தனத்தை பெறுவீர்கள். இதனால் இப்படிப்பட்ட செல்வங்களை நீங்கள் அடையும் பொழுது உங்களுக்கு ஒருபோதும் கஷ்டங்கள் வராது. அதனால் மற்ற எல்லோரையும் விட ஒரு படி உயர்ந்தே நிற்பீர்கள் என்பார். ஒரு நாள் கந்தசாமி இறந்து போனார். சகோதரர்கள் மூவரும் ஒன்று சேர்ந்து இனி என்ன செய்யலாம் என்று யோசித்தனர். மூத்தவன் சிவா தன் இரு சகோதரர்களை பார்த்து, இங்கே இருந்து கொண்டு நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் பல இடங்களுக்கும் சென்று சுற்றி பார்ப்போம். அவசியம் ஏற்பட்டால் ஆங்காங்கே கிடைக்கும் வேலைகளை செய்து பணம் சம்பாதிப்போம். அதனால் நாம் எங்கே சென்றாலும் பட்டினி கிடக்க வேண்டியிருக்காது என்றான். மற்ற இரு சகோதரர்களுக்கும் அது மிகவும் பிடித்திருந்தது. ஆகவே மூவரும் பயணத்துக்கு தயார் செய்து கொண்டு புறப்பட்டனர். பல காடுகளையும் மலைகளையும் ஆறுகளையும் கடந்து சென்றனர். இவ்வாறு பல நாட்கள் நடந்தனர். தம்மிடம் இருந்தவை அனைத்தையும் சாப்பிட்டு முடித்து விட்டார்கள். களைத்து ஓய்ந்து போயிருந்தார்கள். கால்களும் வலியெடுத்தன. ஆனால் அவர்கள் பயணம் செய்த சாலை எந்த ஒரு முடிவுக்கும் வருவதாக தெரியவில்லை. அதனால் சற்று நேரம் ஓய்வு எடுத்துக்கொண்டு மீண்டும் புறப்பட்டார்கள். முடிவில் தொலைவில் மரங்களும் வீடுகளும் கோவில் கோபுரங்களுடன் கூடிய ஒரு பெரிய நகரம் தெரிவதைக் கண்டு சகோதரர்கள் அதை நோக்கி வேகமாக நடந்தனர். இனிமேல் நமக்கு நல்ல காலம்தான் என்று தங்களுக்குள் கூறிக்கொண்டனர். அந்த நகரத்தை நெருங்கி வந்ததும் மூத்த சகோதரன் சிவா திடீரென்று நின்று கீழே தரையை கவனித்தான். சற்று நேரத்திற்கு முன்பு இந்த வழியாக ஒரு குதிரை சென்றிருக்கிறது என்று தன் இரு சகோதரர்களிடம் கூறினான். அவர்கள் மேலும் சிறிது தூரம் நடந்தனர். அப்பொழுது இரண்டாவது சகோதரன் ராமு அந்த சாலையின் இரண்டு புறமும் பார்த்து, அந்த குதிரைக்கு ஒரு கண் குருடு என்றான். மூவரும் மேலும் நடந்தனர். அப்போது மூன்றாவது சகோதரன் சேகர், அந்த குதிரை மீது ஒரு பெண்ணும் ஒரு குழந்தையும் சென்றிருக்கிறார்கள். கூடவே அவர்கள் பின்னால் அவர்கள் வளர்க்கும் நாயும் சென்றிருக்க வேண்டும் என்றான். உண்மைதான் என்று மூன்று சகோதரர்களும் ஒருவருக்கொருவர் ஒத்துக்கொண்டனர். பிறகு மீ மூவரும் நகரத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். சிறிது நேரத்திற்கெல்லாம் அங்கு ஒருவன் அவர்கள் எதிரே வந்தான். மூத்த சகோதரன் அவனை பார்த்துவிட்டு, ஐயா, நீங்கள் எதையாவது இழந்துவிட்டு தேடிக்கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்டான். உடனே எதிரே வந்தவன், ஆமாம், ஏன் கேட்கிறீர்கள் என்று கேட்டான். நீங்கள் தொலைத்தது குதிரையையா என்று மூத்த சகோதரன் சிவா அவனை கேட்டான். ஆமாம், குதிரைதான். அதற்கு இடது கண் குருடா என்று இரண்டாவது சகோதரன் ராமு கேட்டான்.
ஆமாம் என்றான். ஒரு பெண்ணும் சிறு குழந்தையும் அதில் சென்றார்களா? அவர்கள் பின்னால் நீங்கள் வளர்க்கும் நாயும் சென்றதா என்று மூன்றாவது சகோதரன் சேகர் கேட்டான். வந்தவன் மூன்று சகோதரர்களையும் உற்று பார்த்தான். அவர்கள் மீது அவனுக்கு சந்தேகம் உண்டாகிவிட்டது. நீங்கள் தான் என்னுடைய குதிரையை, மனைவி, குழந்தை, நாய் எல்லோரையும் எங்கேயோ கொண்டு போய் அடைத்து வைத்திருக்கிறீர்கள். உண்மையை சொல்லுங்கள், அவர்களை என்ன செய்தீர்கள் என்று சொல்லுங்கள் என்று கேட்டான். அதற்கு, உங்களுடைய குதிரையை நாங்கள் பார்த்ததே இல்லை, உங்கள் மனைவி, குழந்தை, நாய் எதையும் நாங்கள் பார்க்கவில்லை என்றன. அப்படியானால் இவ்வளவும் உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது என்று கேட்டான். எங்களுடைய கண்களை நாங்கள் நன்கு பயன்படுத்தவும் பல விவரங்களையும் சேர்த்து தக்க முடிவுக்கு வரவும் எங்களுக்கு தெரியும் என்றனர். இது எங்கள் தந்தை எங்களுக்கு கற்றுத்தந்த பாடமாகும் என்று மூன்று சகோதரர்களும் பதிலளித்தார்கள். சீக்கிரமாக இந்த வழியாக சென்றால் உங்களால் அவர்களை அடைய முடியும் என்று மற்றொரு பாதையை காண்பித்தனர். நான் ஒன்றும் அந்த திசையில் போகப் போவதில்லை, எல்லாவற்றையும் உங்களிடமே வைத்திருக்கிறீர்கள், அதனால் சீக்கிரம் என்னிடம் திருப்பி தாருங்கள் என்று கூச்சலிட ஆரம்பித்தான். அவன் கூக்குரலை கேட்டு அங்கு கூடிய மக்கள் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு அவ்வழக்கை வழக்காடு மன்றத்திற்கு எடுத்து சென்றனர். அந்த வழிபோக்கன் நீதிபதியை நோக்கி, ஐயா, நான் எனது மந்தைகளை மலைக்கு ஓட்டி சென்றேன். என் மனைவியும் சிறு குழந்தையும் ஒரு கண் குருடான குதிரை மீது அமர்ந்து நாயுடன் என்னை பின்தொடர்ந்து வந்தார்கள். ஆனால் எப்படியோ அவர்கள் பின்தங்கி வழி தவறி எங்கேயோ சென்று விட்டார்கள். நான் அவர்களை தேடி சென்றபோது இவர்கள் மூவரும் எதிரே நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். என் குதிரையையும் நாயையும் இவர்கள்தான் திருடி கொண்டிருக்க வேண்டும். என் மனைவியும் குழந்தையும் இவர்களே கொன்றிருப்பார்களோ என்று என்று பயமாக இருக்கிறது என்று முறையிட்டான். நீ அப்படி நினைக்க காரணம் என்ன என்று நீதிபதி கேட்டார். நான் இவர்களிடம் எதை பற்றியும் ஒன்றும் சொல்லாமலேயே இம்மூவரும் நீ தேடி வந்தது குதிரையை தானே, அதற்கு ஒரு கண் குருடு, அதன் மேல் ஒரு பெண்ணும் குழந்தையும் ஏறி சென்றனர், அவர்கள் பின்னால் ஒரு நாயும் சென்றுள்ளது என்று என்னிடம் சொன்னார்கள் என்று சொன்னான். நீதிபதி சற்று நேரம் சிந்தனை செய்து பார்த்தார். நீ அவர்களிடம் ஒன்றும் சொல்லாத போதே அவர்களால் எல்லாவற்றையும் அவ்வளவு நன்றாக விவரிக்க முடிந்தது என்றால் அவர்கள்தான் குற்றவாளியாக இருக்க வேண்டும். நீ சென்று அவர்களை அழைத்து வா என்று உத்தரவிட்டார். உள்ளே வந்த மூன்று சகோதரர்களையும் உற்று பார்த்த நீதிபதி, நீங்கள் இவருடைய குதிரையையும் நாயையும் என்ன செய்தீர்கள்? இவருடைய மனைவியும் குழந்தையும் எங்கே மறைத்து வைத்திருக்கிறீர்கள் என்று மிரட்டும் குரலில் கேட்டார். ஐயா நீதிபதி அவர்களே, நாங்கள் திருடர்கள் அல்ல, நாங்கள் எந்த குற்றமும் செய்யவில்லை என்று பதிலளித்தனர். உடனே அவர், அது எப்படி? இவர் உங்களிடம் எதுவும் சொல்லவில்லை, ஆனால் நீங்கள் எல்லாவற்றையும் பற்றி திறம்பட விவரித்தீர்களாமே. ஆனால் இப்பொழுது எதையும் பார்க்கவில்லை, எந்த குற்றமும் செய்யவில்லை என்று சாதிக்கிறீர்களே, என்ன துணிச்சல் என்று கோபத்துடன் இறைந்தார்.
உடனே சகோதரர்கள், நாங்கள் எல்லாவற்றையும் பிழையின்றி விவரித்ததில் நீங்கள் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை என்று பதிலளித்தார்கள். எதையும் தவறாமல் கவனமாக உற்று நோக்க நாங்கள் எங்கள் சிறு வயது முதலே பழகி கொண்டவர்கள். எல்லாவற்றையும் கவனமாக பார்ப்பதற்கும் சிந்திப்பதற்கும் நாங்கள் நீண்ட காலம் செலவு செய்து கற்றுக்கொண்டோம். அதனால்தான் எங்களால் எதையும் பார்க்காமலே ஊகித்து சொல்ல முடிந்தது என்று விளக்கம் கூறினார். நீதிபதி உடனே சிரித்து விட்டார். கண்ணால் காணாத ஒன்றை பற்றி அவ்வளவு நன்றாக தெரிந்து கொள்ள முடியுமா என்று கேட்டார். முடியும் என்று மூன்று சகோதரர்களும் பதில் அளித்தனர். அப்படியானால் சரி, நீங்கள் சொல்வது உண்மைதானா என்று சோதித்து பார்க்கிறேன் என்று சொல்லிய நீதிபதி இருவரை அழைத்து அவர்கள் காதுக்குள் ஒன்று ஏதோ ஒன்று சொன்னார். அவர்களும் உடனே வழக்காடு மன்றத்தை விட்டு வெளியே சென்றனர். சற்று நேரத்திற்கெல்லாம் அவர்கள் திரும்பி வந்தனர். ஒரு பெரிய பெட்டியை இருவரும் தன் கைகளால் எடுத்து வந்து அங்கு வைத்தனர். அதை நீதிபதி முன் மெதுவாக கீழே வைத்தனர். மூன்று சகோதரர்களும் இதை கவனித்துக் கொண்டிருந்தனர். பெட்டியை எங்கே இருந்து கொண்டு வந்தார்கள், அதை எப்படி தூக்கினார்கள், எப்படி அது தரையில் வைக்கப்பட்டது என்பதையெல்லாம் அவர்கள் கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தனர். நீதிபதி அவர்களை பார்த்து, அந்த பெட்டியினுள் என்ன இருக்கிறது என்று சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று கேட்டார். ஐயா, நாங்கள் குற்றவாளிகள் இல்லை என்று முன்பே சொன்னோம். ஆனால் குற்றவாளிகளை கேட்பது போல நீங்கள் எங்களை கேட்காதீர்கள் என்று சொன்ன மூத்த சகோதரன் சிவா, அந்த பெட்டியினுள் என்ன இருக்கிறது என்று சொல்கிறேன் கேளுங்கள். அந்த பெட்டியில் ஒரு சிறு பந்து போன்ற பொருள் இருக்கிறது என்றான். உடனே அடுத்த சகோதரன் ராமு மாங்கனி என்று பதில் சொ அடுத்து சொன்னான். இன்னும் பழுக்காத மாங்கனி என்று கடைசி சகோதரன் சேகர் சொன்னான். அவர்கள் சொன்னதை கேட்ட நீதிபதி பெட்டியை அருகே எடுத்து வரும்படி கட்டளையிட்டார். உடனே அப்பெட்டியை கொண்டு வந்தவர்கள் பெட்டியை திறந்தனர். அதன் உள்ளே எட்டி பார்த்த நீதிபதி அதனுள் ஒரு பழுக்காத மாங்கனி இருப்பதைக் கண்டு பிரமித்து போயிட்டார். அவர் மாங்கனியை வெளியே எடுத்து எல்லோரிடமும் காட்டினார். பிறகு குதிரை, மனைவி என்று எல்லாவற்றையும் தொலைத்துவிட்டு வழக்கு தொடுத்தவனிடம், இவர்கள் திருடர்கள் அல்ல என்று நிரூபித்து விட்டார்கள், அதனால் நீ போய் அவர்களை வேறு எங்கேயாவது தேடிப்பார் என்று சொன்னார். மூன்று சகோதரர்களின் அறிவு திறனையும் மதிநுட்பத்தையும் அங்கிருந்து எல்லோரும் வியந்து போற்றினர். எல்லோருக்கும் மேலாய் நீதிபதி அவர்களை புகழ்ந்தார். அவர்கள் நீண்ட தூரம் நடந்து களைத்து போய் இருப்பதை அறிந்த அவர் அவர்களுக்கு பல வகையான உணவுகளை உண்ண அளித்து உபசரித்தார். நீங்கள் குற்றமற்றவர்கள், உங்கள் விருப்பம் போல எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் போகலாம் என்று மூன்று சகோதரர்களிடம் கூறினார். ஆனால் போகும் முன் நீங்கள் எல்லாவற்றையும் அவை நடைபெற்ற அதே வரிசையில் கூற வேண்டும். அந்த ஆள் தனது குதிரையை இழந்துவிட்டு அதை தேடிக்கொண்டு வந்தான் என்பது உங்களுக்கு எப்படி தெரிந்தது? அந்த குதிரையை பற்றி அத்தனை விவரங்களை எப்படி உங்களால் கூற முடிந்தது என்று கேட்டார்.
புழுதியில் ப பதிந்திருந்த குழம்பு தடங்கள் அந்த பக்கம் ஒரு குதிரை சென்றிருக்க வேண்டும் என்று தெரிவித்தது என்று மூத்தவன் சிவாக் சொன்னான். மேலும் அவன் சுற்றிலும் திரும்பி பார்த்தவாறு சென்றதை கண்டதும் அவன் எதையோ தேடி செல்கிறான் என்பது உடனே எனக்கு தெரிந்துவிட்டது என்று மேலும் சொன்னான். நன்றாக சொன்னாய் என்று பாராட்டிய நீதிபதி, குதிரைக்கு இடது கண் குருடு என்பதை சொன்னது யார் என்று கேட்டார். இரண்டாவது சகோதரன் ராமு எழுந்து நின்று, நான் தான் சொன்னேன் என்றான். அது எப்படி தெரிந்தது உனக்கு? குருட்டுக்கண் புழுதியில் தடம் பதித்து செல்வதில்லையே என்று கேட்டார். அந்த பாதையின் வலப்பக்கம் இருந்த புற்கள் மட்டுமே கடித்து மேயப்பட்டிருந்தன. இடது பக்கத்தில் இருந்த புற்கள் தொடப்படவே இல்லை. இதிலிருந்து குதிரைக்கு இடது கண் குருடு என்று உகுத்தி கொண்டேன் என்று இரண்டாவது சகோதரன் ராமு விவரித்து கூறினான். சபாஷ் என்றார் நீதிபதி. பிறகு அந்த குதிரையில் ஒரு பெண்ணும் குழந்தையும் சென்றார்கள் என்பதை எவ்வாறு ஊகித்தீர்கள் என்று கேட்டார். நான் தான் ஊகித்தேன் என்று கடைசி சகோதரன் சேகர் சொன்னான். ஓரிடத்தில் புழுதியில் குதிரையின் குழம்பு தடங்களும் அதன் அருகில் ஒரு பெண்ணின் காலணி தடங்களும் இருந்தன. அதன் அருகே இருந்த சிறு குழந்தையின் கால் தடமும் எனக்கு அந்த பெண்ணுடன் ஒரு குழந்தை இருந்தது எனக்கு புலப்படுத்தின. அங்கிருந்து சென்ற குதிரையின் கால் தடங்கள் பின்னால் சென்ற சிறு சிறு கால் தடங்கள் என்று எனக்கு நாய் சென்றதை புலப்படுத்தின என்றான். நல்லது, இப்பொழுது எல்லாம் எனக்கு புரிந்துவிட்டது. ஆனால் அந்த பெட்டியில் பழுக்காத மாங்கனிதான் இருந்தது என்று எப்படி கண்டுபிடித்தீர்கள்? என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்றார் நீதிபதி. பெட்டியை இருவர் தூக்கி வந்த போதும் அந்த பெட்டியை தூக்கி வந்த முறையிலிருந்தே அது கனமானதல்ல என்று தெரிந்தது என்றான் மூத்த சகோதரன். மேலும் அவர்கள் அதை தரையில் வைத்தபோது அதிக எடையில்லாத உருண்டையான ஒன்று பெட்டியின் ஒரு முனையிலிருந்து எதிர்முனைக்கு கடகடவென உருண்டோடி சப்தத்தை கேட்டேன் என்றான். பெட்டி இந்த வழக்காடு மன்றத்தின் தோட்டத்திலிருந்து கொண்டு வரப்பட்டது என்பதிலிருந்தும் அதனுள் உருண்டையான ஒரு பொருள் இருந்தது என்பதிலிருந்தும் அந்த பொருள் மாங்கனியாகவே இருக்கும் என நான் ஊகித்துக் கொண்டேன் என்று இரண்டாவது சகோதரன் ராமு கூறினான். இங்கே தோட்டத்தில் ருமானி வகை மாமரங்களை தவிர வேறு ம மரங்கள் இல்லாததை கவனித்திருந்தேன். எனவேதான் இவ்வாறு ஊகித்தேன் என்றான். பிரமாதம் பிரமாதம் என்று நீதிபதி புகழ்ந்தார். பிறகு கடைசி சகோதரன் சேகர் பக்கம் திரும்பினார். இந்த மாங்கனி பழுக்காதது என்பதை எப்படி தெரிந்தது என்று கேட்டார். ஆண்டின் இந்த சமயத்தில் மாங்கனிகள் பழுக்காமல் தானே இருக்கின்றன, அதோ வெளியே பாருங்கள் என்று சொல்லி அவன் திறந்திருந்த ஜன்னல் வழியே சுட்டி காட்டினான். நீதிபதி ஜன்னல் வழியே வெளியே பார்த்தார். தோட்டத்தில் எல்லா மாமரங்களிலும் பச்சை கனிகளே நிறைந்திருக்க கண்டார். மூன்று சகோதரர்களின் கூர்மையான கண்களையும் கவனமான பார்வையையும் மதிநுட்பத்தையும் நீதிபதி வியந்து போற்றினார். பணத்திலும் பொருளிலும் நீங்கள் செல்வந்தர்களாக இல்லாது இருக்கலாம், ஆனால் அறிவில் நீங்கள் மூவரும் மிகப்பெரிய செல்வந்தர்கள் என்று அவர்களை பாராட்டினார். பிறகு அவர்களுடைய அறிவிற்கும் தகுதிக்கும் ஏற்ற வேலைக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தார். மூன்று சகோதரர்களும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம் குழந்தைகளே. நன்றி, வணக்கம்.